சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் மதுபான விடுதியில் நடனமாடும் போது ஏற்பட்ட தகராறு தொடர்பாக காவல் நிலையத்தில் ஆஜரான வழக்கறிஞர்கள் மற்றும் போலீசாரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மகேஷிடம் கேட்கலாம். மகேஷ், என்ன பிரச்சனை?
வணக்கம் கவியரசன். சென்னை அண்ணா சாலையில தனியார் குறிப்பாக பிரபலமான ஒரு பாரானது எங்க இயங்கி வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் மது அருந்தி கொண்டு நடனம் ஆடும் எதிர்பாராத விதமாக ஒரு தரப்பினர் வந்து இரண்டு வழக்கு மீது கடுமையாக தாக்கியுள்ளனர். அதில் காயமடைந்த சுதா, நித்யராஜ் ஆகிய இரண்டு வழக்கறிஞர்கள் மீது தலையில் பீர் பாட்டில் அடித்து உடைத்ததன் காரணமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலை. இந்த சம்பவம் தொடர்பாக திருவல்லிக்கேணி போலீசார் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்த சுமார் ஒரு மூன்று பேரை வந்து பிடிச்சிட்டு வந்து விசாரணை செய்யக்கூடிய சூழ்நிலையில இன்று காலை அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தாங்க. அப்பொழுது ஒரு அறையில வச்சு போலீசார் வந்து சந்தோஷ், அமான், தினேஷ் ஆகிய இரண்டு பேரை வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு வந்திருப்பதாகவும், உண்மையை நீங்க சொல்லணும், இல்லைன்னா உங்களை வந்து மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது நடவடிக்கை தொடரும் என போலீசார் வந்து சொன்னதுக்கு அப்புறமும் தொடர்ச்சியா வந்து போலீசார் வந்து அந்த மூணு பேரையும் தனி அறையில கடுமையா தாக்கியிருக்காங்க. இது தொடர்பாக விசாரணைக்கு விசாரணைக்கு ஆஜராக சுமார் பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து இந்த சம்பவத்தை பார்த்திருக்காங்க. ரூம்ல இருந்து வெளியே வரும்போது என்ன யார் அடிச்சாங்கள, இது சம்பந்தமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி போலீஸ் தான் எங்களை அடிச்சாங்க, அதனாலதான் வெளியே வந்திருக்கோம் அப்படின்னும் போது உடனே வழக்கறிஞர்களுக்கும் போலீஸ் வந்து கடுமையா அப்செக்ஷன் தெரிவிச்சு அடிச்சாங்க. ரெண்டு தரப்பும் வந்து மாறி மாறி வார்த்தை போரானது ஈடுபடக்கூடிய ஒரு நிகழ்வானது திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடியுது. எனவே ஆய்வாளர் குறிப்பாக அறிவழகன், அதே போல உதவி ஆணையராக இருக்கக்கூடிய அழகு ஆகியோர் சம்பவ இடத்துக்கு வந்து பிரச்சனையை சரி செஞ்சுவிட்டு இரு தரப்புகளையும் புகார் மனுவை கொடுங்க, அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே உதவி ஆணையர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, காயமடைந்த இந்த விஷயத்துக்கு தாக்கிய போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அது சம்பந்தமா நீங்க புகார் கொடுங்க, அவங்க மேலேயே நான் நடவடிக்கை எடுக்கிறேன், இது வந்து ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவாக ஏற்பட்டிருக்கு, இது வந்து பெரிய விஷயமா ஆக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உதவி ஆணையர் சொன்னதாக வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. இருந்த பொழுதும் வழக்கறிஞர் போலீசாரிடையே இது போன்ற மோதல் என்பது கடந்த பல ஆண்டுகளாகவே பல காவல் நிலையங்களில் ஏற்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை சென்னை மாநகர்ல இது போன்ற ஒரு விவகாரம் என்பது மீண்டும் தலை தூக்கி இருப்பதான் பார்க்க முடியுது. போலீசார் விசாரணை என்ற பேர்ல மூன்று நபர்களை கூட்டிட்டு வந்து காவல் நிலையத்தில் வைத்து தாக்கிய சம்பவம் என்பது சென்னை மாநகர்ல பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. போலீசார் ஒரு சார்பாக செயல்படுவதன் காரணமாக தான் இது போன்ற பிரச்சனை ஏற்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து தகவலாக தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை தான் களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. கவியரசன்.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்.